அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த தசநாதன் தசை நடத்துக்குள்ள சில ரகசியங்களை சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்க. ஒருவருக்கு ஆறு கூடியவர் திசை ஆறாவதாய் வந்தால் அந்த ஜாதகருக்கு கெடுதலை தான் செய்யும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் சுப குருவான குரு பகவான் குரு திசை ஆறாவதாய் வந்தால் கெடுதலை செய்யும், கருத்தில் கொள்ளணும். குரு திசை நான்காவதாலோ ஐந்தாவதோ வந்தால் நல்ல சிறப்பான பலனை செய்யும். அதே போல் சனி திசை நாலாவதாக வந்தால் மிகவும் கெடுதலை செய்யும். சனி திசை மூன்றாவதாகவோ இல்லை ஆறாவதாக வந்தால் நல்ல சிறப்பான பலனை செய்யும். அதே போல் சூரிய திசை மூன்றாவதாகவோ ஆறாவதாக வந்தால் மிகவும் நல்லது. அவங்கள நல்ல உயர்ந்த நிலைக்கு உயர்ச்சி சென்றுவிடும். அதே போல் ரிஷபம், துலாம், கன்னி, மிதுனம், மகரம் ஆகிய இந்த ஐந்து லக்னங்களுக்கு சனி திசை மிகவும் நல்லது செய்யும். குரு திசை மிகவும் கெடுதலை செய்யும், கருத்தில் கொள்ளுங்க. ரிஷபம், துலாம், கன்னி, மிதுனம், மகரம் ஆகிய இந்த ஐந்து லக்னங்களுக்கு சனி திசை மிகவும் நல்லது செய்யும். குரு திசை மிகவும் கெடுதலை செய்யும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.